ஒன்னே ஒன்னு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க சினிமாவா முதல் வன் படமா ஒரே நாள் எல்லாத்தையும் கிளீன் நீங்க கேட்கலாம் ஓகே அது பாசிபிள் இல்லதான் பட் இட்ஸ் ரைட் இட் இஸ் ப்ராசஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தர் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை இருப்பான்னு நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்சும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி புழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்காக நம்ம அரசியலுக்கு வரல மண்ணுக்கும் மக்களுக்கு தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கிறோம் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை அது பத்தாது என் கூட டிராவல் பண்ற என்னுடைய எல்லா நம்பிக்கை வரணும்